வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் 10வதுல எடுத்த மார்க் அடிப்படையில் வேலைவாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. இதில் எவ்வளோ மார்க் எடுத்தால் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வேலைவாய்ப்பு வெளியாக இருக்குது. தமிழ்நாட்டில் 3789 இடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வந்து செக் பண்ணி பாருங்கள். இது அஃபீஷியல் வெப்சைட்டு. இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண விரும்புகிறவங்க ஃபஸ்ட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஏரியாவில் வந்துட்டு வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வேக்கன்சியும் பக்கத்துலேயும் பிபிஎம் இந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஜிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜிடிஎஸ் அப்படின்னா தபால் போய் கொடுக்குற வேலை, பிஎம் வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மார்க் வந்து செக் பண்ணுவாங்க. ஜிடிஎஸ்க்கு வேலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மார்க் கம்மியாக இருந்தால் செலக்ட் பண்ணுவாங்க. பிஎம்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் மார்க் எடுக்கணும், அதாவது 490க்கு இருக்கணும். ஜிடிஎஸ்க்கு அதை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தால் வந்து போதும். சப்போஸ் நீங்கள் ரூரல் ஏரியா இல்லை ஹில்ஸ் ஏரியா செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மார்க் கம்மியாக இருந்தாலே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த வேலைக்கு தற்காலிக ஊழியர்கள் தான் எடுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து 4லேருந்து 5 மணி நேரம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். 10,000லேருந்து 12,000 ரூபாய் வந்து சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜிடிஎஸ்க்கு 10,000, பிஎம்க்கு பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு 12,000 சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க, அப்ளை பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஒரு தடவை அப்ளை பண்ணி பாருங்கள். மார்க் கம்மியாக இருக்குன்னு சொல்லி விட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 4லேருந்து 5 லிஸ்ட் வரைக்கும் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க, யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஹையஸ்ட் மார்க் எடுத்தவங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட் லோவஸ்ட் மார்க் கிடைச்சவங்களுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அந்த ஏரியாவில், அதாவது நீங்கள் செலக்ட் பண்ண ஏரியாவில் யாரும் வந்துட்டு நிறையா மார்க் எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அப்ளை பண்ணுங்கள். வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து ஈஸியாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்டை சேர்ந்தவங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க வேக்கன்சி எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எப்பவும் போல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணணும், சைன் வந்து அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோஸ் வந்து 50 கேபிக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சைன் வந்து 20 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து உங்களோட 10th mark வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் முடிச்சோடனே ஃபைனலாக வந்து பிரிண்ட் ஆப்ஷன் வரும். அதை கொடுத்து நீங்கள் பிடிஎஃபாக வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபில் பண்ண ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை வந்து வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து க்ரீன் கலரில் மாறணும். இதே போல் நீங்கள் இமெயிலையும் வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து லிஸ்ட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 லிஸ்ட்டு வரும். ஸோ பொறுமையாக வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் அந்த லிஸ்ட்டில் உங்கள் நேம் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு செலக்டட் மெசேஜும் வரும். அந்த மெசேஜில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் எங்கே வரணும் அப்படிங்கிற பிளேஸ் அண்ட் டேட் டைம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் போகணும். சப்போஸ் நீங்கள் வந்து பிசி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா ஓபிசி சர்டிஃபிகேட் மறக்காமல் வாங்கிக்கோங்க. அதே போல் பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஞ்சள் கலர் அட்டை மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து வாங்காதீங்க. இப்போ புதுசாக வந்து மாற்றிருக்காங்க. இசேவை மையத்தில் அப்ளை பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். லேடிஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எந்த அமௌண்ட்டும் கிடையாது. அதே போல் எஸ்சி எஸ்டிக்கும் வந்து கிடையாது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். லிஸ்ட்டில் நேம் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். Thank you.